செயில் நிறுவனத்திலிருந்து 214 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சேலம் உட்பட நாட்டின் பல்வேறு இடங்களில் இயங்கி வரும் ஸ்டீல் ஆலையில் போர்மேன் உட்பட பல்வேறு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. தகுதியை பொறுத்த வரைக்கும் ஐடிஐ டிப்ளமோ படித்திருந்தால் போதும். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் மைன் ஃபோர்மேன் 16 இடங்களும், சர்வேயர் 4 இடங்களும், சர்வேயருக்கு தகுதியாக 3 வருட டிப்ளமோ அல்லது அதற்கு இணையான ஒரு வருட அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஆபரேட்டர் கம் டெக்னீஷியன் மொத்த காலி பணியிடங்கள் 8. தகுதியை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கில் டிப்ளமோ பயின்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. மைனிங் மேட் 17 காலி பணியிடங்கள். தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் மைனிங் மேட் தொழில் படிப்பு ஒரு வருடம் முடித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு வருட அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. பிளாஸ்டர் மொத்தம் காலி பணியிடங்கள் 17. 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் பிளாஸ்டர் தொழில் பிரிவில் படிப்பை பயின்றிருக்க வேண்டும், ஒரு வருட அனுபவம் தேவை அப்படிங்கிறதை குறிப்பிட்டிருக்காங்க. Operator cum technician boiler operation 43 காலி பணியிடங்கள். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல், கெமிக்கல், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் பிரிவுகளில் ஏதேனும் ஒரு பிரிவுகளில் 3 ஆண்டு டிப்ளமோ பயின்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. Operator cum technician trainee grade 1, இதில் மெட்ராலஜியில் 9 காலி பணியிடங்களும், மெக்கானிக்கலில் 4, எலக்ட்ரிக்கலில் 4, இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் 4, கெமிக்கலில் 3 அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. Fireman cum fire engine driver மொத்த காலி பணியிடங்கள் 8. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 25,070 ரூபாயிலிருந்து 35,070 ரூபாய். S3 பிரிவுகளுக்கு 26,600 ரூபாயிலிருந்து 38,920 ரூபாய். விண்ணப்ப கட்டணமாக 500 ரூபாயும், பொது பிரிவினருக்கு, எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 150 ரூபாய் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. பிற்படுத்தப்பட்டோர் ஓபிசி பிரிவினருக்கு 300 ரூபாய், மாற்றுத்திறனாளிகள் விதவைகளுக்கு 100 ரூபாய் விண்ணப்ப கட்டணம். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் டிசம்பர் 17. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் sail.co.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம்.